அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம சேனல்ல எதை பற்றி பார்க்க போறோம்னா திருச்செந்தூர் முருகன் கோவில் பற்றி தாங்க. குலதெய்வ தெரியாதவங்க கூட திருச்செந்தூர் முருகனை சென்று வழிபட்டாலே அவங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்ந்து விடுங்க. திருச்செந்தூர் முருகனின் சிறப்பு என்னென்ன இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் நிறைந்ததாக இருக்கும். அதனால் வீடியோவை எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இதுவே நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்களாக இருந்தீங்கன்னா சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோ.
திருச்செந்தூர் போகலாம்.
முருகன் கோவில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தாங்க தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைந்திருக்குது. முருகன் ஆட்சி செய்கின்ற அறுபடை வீடுகளில் பார்த்தீங்கன்னா இரண்டாவது படை வீடாக தான் திருச்செந்தூர் கோவில் அமைஞ்சிருக்குதுங்க. அறுபடை வீடுகளில் கடற்கரையில் அமைந்துள்ள ஒரே கோவில் திருச்செந்தூர் கோவில் மட்டும்தாங்க. சூரபத்மனே முருகன் வதம் செய்த இத்தலம் சூரபத்மனே வதம் செய்ததால தான் ஜெயந்திநாதர் என்ற பெயரில் தான் இங்கே இருக்கக்கூடிய முருகன் அருள் பாலிக்கிறாரு.
இது
சண்முகர் வடிவில் பார்த்தீங்கன்னா முருகன் அருள்பாலிக்கும் ஒரே தலம் இது மட்டும்தாங்க. முருகனுடைய வீரத்தை கொண்டாடும் விதமாக பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி விழா இங்கு மிகவும் விமர்சையாக கொண்டாடப்படுது. திருச்செந்தூர் கோவிலில் பார்த்தீங்கன்னா மூலவர் சன்னதிக்கு பின்புறம் பார்த்தீங்கன்னா 5 லிங்கங்கள் அமைந்திருக்குதுங்க. முருகனுடைய முக்கிய படைத்தலைவராக இருந்த வீரபாகுக்கு தனி சன்னதியும் அமைச்சிருக்காங்க. சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம், நாக தீர்த்தம் என 3 தீர்த்தங்களும் இந்த தலத்தில் இருக்குதுங்க. கடல் அலைகளில் கோவிலுடைய கருவறை வரை வந்து செல்வது இந்த ஆலயத்தினுடைய தனி சிறப்புன்னே சொல்லலாம். திருப்புகழ் பாடிய அருணகிரிநாதர் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் கோவிலை பற்றி 83 பாடல்கள் பாடியிருக்காரு. தூத்துக்குடியிலிருந்து நீங்கள் 40 கிலோமீட்டர் தொலைவில் திருச்செந்தூர் அமைந்திருக்குதுங்க. இங்கே செல்ல பார்த்தீங்கன்னா பேருந்தோ ரயில் வசதிகளும் இருக்குது. கோவில் அருகில் பார்த்தீங்கன்னா ஏராளமான தங்குமிட வசதிகளும் செய்திருக்காங்க.
பெருமான்
பார்த்தீங்கன்னா தேவசேனாதிபதியாக வடிவெடுத்து தீமையின் வடிவமாக இருந்த சூரபத்மனை சம்ஹாரம் செய்த தலந்தாங்க திருச்செந்தூர். மேலும் பார்த்தீங்கன்னா முருகன் மயிலை வாகனமாக பெற்ற தலமும் இதுதான்.
திருச்செந்தூர்ல
பார்த்தீங்கன்னா முருகனுடைய அறுபடை வீடுகளை இரண்டாவது படைன்னு சொல்லலாம். இந்த தலத்தில் தான் முருகன் தெய்வ சடங்குகளை மேற்கொண்டு தங்கி இருந்திருக்காரு. திருச்செந்தூரில் பார்த்தீங்கன்னா ஆண்டுதோறுமே நடைபெறக்கூடிய சூரசம்ஹார திருவிழா மிக முக்கியமான விசேஷமாக கொண்டாடப்படுது. ஒவ்வொரு ஆண்டுமே பார்த்தீங்கன்னா தமிழ் மாதமாகிய ஐப்பசி மாதத்தில் நடைபெறுதுங்க. இந்த விழாவில் பார்த்தீங்கன்னா பக்தர்களை கோவிலை திரளாக கூடுவாங்க. கோவிலில் வளாகம் மிக அழகாக கடற்கரை ஒட்டி அமைந்திருக்குது. கடற்கரை பகுதியில் பார்த்தீங்கன்னா பக்தர்களுக்கு ஒரு விதமான ஆன்மீக தொடர்பை உணர செய்யுதுங்க. கோவிலுடைய கட்டிடக்கலை பார்த்தீங்கன்னா மிகவும் அழகாக அமைஞ்சிருக்குது. கோபுரங்களும் மண்டபங்களுமே தூண்கள்னு கண்கொள்ளா காட்சியாக திருச்செந்தூர் கோவில் அமைந்திருக்குது. இந்த ஒரு ஆலயத்துக்கு நாம் செல்வதானாலும் அந்த ஆலயத்தினுடைய அருள் இருந்தாதாங்க தெய்வத்தினுடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க.
நம்மால் அந்த ஆலயத்துக்கு செல்ல முடியுங்க. பலருக்கும் பார்த்தீங்கன்னா பல பிரபலமான ஆலயங்களுக்கு செல்லணும் ஆசை இருக்கும். ஆனால் அதற்கான முயற்சிகள் செய்தாலுமே சூழ்நிலையில அது தள்ளி போய் கொண்டேதாக இருக்கும். தடங்களும் வந்துட்டே தான் சென்று வழிபட நினைக்கக்கூடிய ஒரு தலங்களை ஒன்று தாங்க இந்த திருச்செந்தூர் கோவிலும்.
இருக்கும்.
இந்த திருச்செந்தூர் முருகனை தரிசனம் செய்பவங்களுக்கு வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா நல்ல மாற்றங்கள் ஏற்படணும். பலரும் முருகப்பெருமானை திருச்செந்தூர்ல சென்று தரிசிக்க வேண்டும்னு ஆசைப்படுவாங்க. அறுபடை வீடுகளில் பார்த்தீங்கன்னா இரண்டாம் படை வீடாக தான் திருச்செந்தூர் கோவில் அமைஞ்சிருக்குதுங்க. அசுரனை வதம் செய்த இடமாக தான் திருச்செந்தூர் இருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா குரு தலமாகவும் சொல்லப்படுது. முருகப்பெருமான் வந்து சிவபெருமானை வழிபட்ட தலமும் இதுதாங்க. அதனால தான் வேறு எந்த முருகப்பெருமானிடமும் இல்லாத ஒரு சிறப்பாக பார்த்தீங்கன்னா இந்த முருகன் கையில் மலர்கள் இருக்குங்க. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த முருகன் கோவில் பார்த்தீங்கன்னா ஆலயத்துக்கு செல்லும்போது எந்த வழிமுறைகளை பின்பற்றி செல்ல வேண்டும்னு தெரிஞ்சுக்கிட்டு கோவிலில் சென்று வழிபட்டால் அதற்கான பலன்களை நாம் முழுமையாக பெறலாம். எப்படி இந்த கோவிலுக்கு சென்று வழிபடணும் பார்க்கலாம். உகந்த நாளாக சொல்வதுன்னா செவ்வாய்க்கிழமை தாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா பலருமே செவ்வாய்க்கிழமையில சென்று வழிபடணும்னு நினைப்பீங்க. ஆனால் அதில் எந்த தவறும் இல்லைங்க. அதோடு மட்டும் இல்லைங்க, இங்கு குரு தலன் என்பதால் வியாழக்கிழமை சென்று நீங்கள் முருகப்பெருமானை தரிசிப்பது மிகவும் சிறப்பான பலனை அளிக்கும். புதன்கிழமை அன்று ஆலயத்துக்கு சென்று இரவு தங்கி விடுங்க. வியாழக்கிழமையில காலையில எழுந்து முருகப்பெருமானை தரிசிக்கணும். ஆனால் நாட்களாக பார்த்தீங்கன்னா சஷ்டி, கிருத்திகை போன்ற நாட்களில் கூட்டம் அதிகமாகவே இருக்கும். அதனால் அந்த நாட்களை தவிர்த்து விட்டு மற்ற நாட்களை நீங்கள் சென்று தரிசனம் செய்த வழிபடலாம். சிறப்பாக பார்த்தீங்கன்னா விடியற் காலையில் எழுந்து அங்கு இருக்கக்கூடிய நாழி கிணற்றுல நீராடி விட்டுங்க. கடலில் மூழ்கி எந்திரிக்கணுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை தரிசிப்பதுக்கு முன்னாடியே கடை வீதியில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு வாங்கினா சிதறு தேங்காயை உடைத்து விட்டு தான் அவரிடம் வந்து மனதார வேண்டிக் கொண்டு தான் பிறகு நீங்கள் முருகப்பெருமானை தரிசிக்க போகும்போது முருகப்பெருமானை தரிசிக்கும் போதும் வெறும் கையை வீசிக்கொண்டு செல்லாதீங்க.
செல்லணும்.
நம்மால் இயன்ற அளவுக்கு மலர்களை வாங்கி தான் முருகப்பெருமானுக்கு கொடுத்து வழிபடணுங்க. நம்முடைய வேண்டுதல் வந்து நாம் கூறும் பொழுது பார்த்தீங்கன்னா கண்கள் திறந்து தான் முருகப்பெருமானை பார்த்த நிலையில வேண்டுதலை வைக்கணும். கண் மூடிக்கொண்டு வேண்டுதல் செய்யாதீங்க. அப்படி அந்த நேரத்தில் நாம் முருகப்பெருமானை வேண்டி முடியலைனாலும் நினைத்தவங்க முருகப்பெருமானை தரிசனம் செய்துவிட்டு வெளியே வந்து கோவிலில் ஒரு இடத்துல அமர்ந்து உங்களுடைய வேண்டுதலை முருகனிடம் வையுங்க.
பார்த்தீங்கன்னா
முருகப்பெருமானை தரிசனம் செய்த பிறகு எந்த தெய்வத்தையும் நீங்கள் வழிபடாதீங்க.
ஏன்னா குரு பகவானை சென்று வழிபடணும். முடிந்தால் அவருக்கு 2 தீபங்களை வாங்கி ஏற்றி வழிபட்டுவாங்க. பிறகு அங்கே இருக்கக்கூடிய அசுரனை வதம் செய்த சூரசம்ஹாரமூர்த்தி இருப்பாரு, அவரையும் வழிபாடு செய்யுங்க. இவரை வழிபாடு செய்யும் போது பார்த்தீங்கன்னா நம்முடைய எதிரிகள் தொல்லையிலிருந்து நாம விடுபடலாம். படையெடுத்து செல்லும் படை வீரர்கள் தங்கு இடந்தாங்க படை வீடுன்னு சொல்வோம். அதன்படி பார்த்தீங்கன்னா சூரபத்மனை வதம் செய்வதற்காக தான் தளபதி வீரபாகு உள்ளிட்ட படை வீரர்களுமே தங்கியிருந்த இடந்தாங்க திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில். சூரபத்மன் என்ற அரக்கனை பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாத வளர்பிறை சஷ்டியில தான் வைரவேல் கொண்டு வதை செய்த தினம்தான் கந்த சஷ்டி விழா சூரசம்ஹார விமர்சையாக கொண்டாடப்படுது. கோவிலில் இருக்கக்கூடிய முருகனுடைய இடது கையில பார்த்தீங்கன்னா தாமரை மலரும் ஜடா முடியுடன் சிவயோகை போல காட்சியளிக்கிறாரு. முருகனுடைய பின்புறம் பார்த்தீங்கன்னா இடது சுவரில் தான் முருகனுடைய பூஜை செய்ததாக சொல்லப்படுகின்ற லிங்கம் இருக்குது. அதற்கு முதல்ல பார்த்தீங்கன்னா பூஜை செய்த பின்னாடி தான் முருகப்பெருமானுக்கும் பூஜை வதைத்த முருகன் 4 கைகளுடன் தான் சிவ பூஜை செய்து ஜடாமுடியுடன் தவ கோலத்தில் இருப்பதால தவத்தை கலத்து விடாதுன்னு கூடாதுன்னு தான் அவருக்குன்னு தனி பிரகாரம் கிடையாதுங்க.
செய்யப்படுது.
மூலவர் தெற்கு நோக்கி காட்சி. சஷ்டி விழாவினுடைய கடைசி நாளில் தாங்க தங்க ஊர் பெண் தெய்வானை திருமணம் செய்வதாகவும் போர் முடிந்து முருகனும் உக்கிரத்தை குறைக்கும் விதமாக தான் முருகன் மீது பார்த்தீங்கன்னா பக்தர்கள் மஞ்சள் நீரூற்றி விளையாடுவாங்க.
அளிக்கிறாரு.
திருச்செந்தூரில் பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுங்க. சில முனிவர்கள் உலக நலனை காக்கத்தான் ஒரு புத்திர வேண்டுன்னு கருதி ஐப்பசி மாத அமாவாசையில தொடங்கி 6 நாட்கள் யாகம் நடத்தி இருக்கிறாங்க. கோயில் பார்த்தீங்கன்னா காலை 5 மணி முதல் இரவு 9 மணி வரை திறந்திருக்குதுங்க. திருச்செந்தூர் முருகன் கோயிலில் 9 கால பூஜையும் பார்த்தீங்கன்னா மதிய உச்சி கால பூஜை முடிந்த பின்னாடி தான் ஒரு பாத்திரத்தில் பாலும் அன்னம் எடுத்துக்கொண்டு மேலே தாளத்துடன் போய் கடல்ல கரைத்து விடுவாங்க.
நடத்தப்படுது.
இதற்கு தான் கங்கை பூஜைன்னு பெயருங்க. புத்தாடை பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு மக்கள் அனைவருமே புத்தாடை அணிந்து கொண்டாடுவது வழக்கங்க. அதே போல தாங்க இந்திரனுடைய மகளான தெய்வானியே மணந்த முருகனுக்குமே மனம் முடிந்திருப்பதால இந்திரன் புத்தாடை எடுத்து வருவதாக நம்பப்படுது. விசாகத்தின் போது பார்த்தீங்கன்னா கடுமையான நோன்பு வைத்து காவடியும் பால்குடமும் அபிஷேகம் போன்றவற்றை இறைவனுக்கு படைக்கிறாங்க. தங்கத்தேர் ஊர்வலமும் சந்தன காப்பு அபிஷேகமும் செய்து வராங்க. பக்தியுடன் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை அபிஷேகம் செய்து வணங்குவதன் மூலம் பார்த்தீங்கன்னா தங்கள் மனக்கவலையிலிருந்து விடுபட முடியும்னு நம்புகிறாங்க. கந்த சஷ்டி விரதம் இருப்பதால் பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகாதவங்க திருமண பாக்கியமும், குழந்தை இல்லாதவங்களுக்கு அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமியினுடைய கிருபையால குழந்தை பேரும் கிடைப்பதாக கோவிலில் பார்த்தீங்கன்னா நாழி கிணறு இருக்குதுங்க.
நம்பப்படுது.
இதுக்கும் சூரசம்ஹாரத்துக்கும் கூட ஒரு தொடர்பு இருக்குதான். சூரசம்ஹாரம் முடிந்த பிறகுதான் முருகனுமே தனது கோபத்தை தணிக்க தன்னுடைய வேலை வேகமாக தரையில குத்தினாராம். பீரிட்டு வந்த நீரில தான் நாழி கிணற்றில் இருப்பதாக சொல்லப்படுது. பத்மனுடனான போரின் போது திருச்செந்தூர்ல முகாமிட்டு தங்கியிருந்த போர் வீரர்களுடைய தாகத்தை தீர்ப்பதற்காகத்தான் முருகனுமே தனது வேலால இந்த கிணற்றை உருவாக்கியதாகவும் சொல்றாங்க. கடற்பரப்பை விட பார்த்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நாழி கிணற்றுல ஊறும் நீர் வந்து கடல் மண்ணில வடிக்கப்பட்டு உவர்ப்பு நீங்கி இனிப்பு சுவையுடன் உருவெடுக்குது.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை தெரிஞ்சுக்கொள்ள மறக்காமல் நம்ம உற்சாக நியூஸ் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.